மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, அர்த்த நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சனந்தூங்கி எடுத்து என்ன நீயோ சேரும்போது, அர்த்த நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சனந்தூங்கி எடுத்து என்ன நீயோ சேரும்போது, தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரே போகும்போது, தாமரை புடியோ எந்த மார்போடு செய்யும் போது, உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே, மாமா மக கூடிகளையா சழு சழு, வந்த வர வழியிலையா வந்து நில்லு. அத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்த மகனையோ அங்கே அன்போடு பேசையில, அத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்த மகனையோ அங்கே அன்போடு பேசையில, தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரு போகும்போது, தாமரை புடியோ எந்த மார்போடு கைபோது, பொண்ண சேர என்னால் முடியுமா? பொண்ண பிரிஞ்சா மனசு தாங்குமா? பொண்ண பிரிஞ்சா மனசு தாங்குமா? நான் பூவெடுத்து வைக்கணும் என்னால, அத வைக்கிற போசக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான் தேன் மல்லிகை மச்சான், அது வைக்கிறப்போ என்னவ உண்டாச்சு? நான் பூவெடுத்து அதை பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் என்னால. அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனை நித்தமும் கத்துக்கணும். அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனை நித்தமும் கத்துக்கணும்.
சுகம்தான்
தென்பழனி சந்தனந்தா தேடுறது உன்முகந்தான். தென்பழனி சந்தனந்தான் தேடுறது உன்முகந்தான். உன் முந்தானைய இழுக்கட்டுமா,
வாயிலு
ஒரு முத்தாரத்தை பதிக்கட்டுமா,
கொஞ்சம் ஒரு
அடிப்பூவே தேனே கண்ணே ஒரு பூவெடுத்து அவர் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. நான் வந்துட்டேன். தோழி வர மாதிரி சத்தம் கேக்குது. தோழியை கூப்பிட்டுருவோமா?
ரோட்டுல எல்லாம் மேடுமெல்லாம் ரொம்ப இருக்கு.
ரோட்டுல எல்லாம் மேடுமெல்லாம் ரொம்ப இருக்கு. ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. தெருல நின்று விளக்கு நின்று நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க,
தள்ளாதீங்க தள்ளாதீங்க,
ஒரு கால போகாதீங்க.
போகாதீங்க போகாதீங்க.
பாரா பிச்சை முத்து ரெண்டு மலை முள்ளால மாறாத பல எரிய வராது. ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது. அம்மங்கு மொழி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கம்மங்கு மொழி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். ஐயானையோ மலையோ சுத்தி வருவேனே. ஏ ரோட்டு வேலை
நிக்கிறாரு நிக்கிறாரு,
அவரை கொஞ்சம் ஒழுங்க சொல்லு.
ஒதுக்கிக்கிங்க ஒதுக்கிக்கிங்க.
எனக்கு அச்சு வெள்ள எள்ளு புண்ணாக்கு வாங்கி தரே வந்தாட்டினா என்ன பண்ணாரு? ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது. ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்கால முன்னாடி
லவக்கு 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 லவக்கு. ஏய் முறை
எல்லாம் கரண்டுக்குச்சு. நல்லா இருக்கீங்களா? எக்கோ வேணாமே, எக்கோ மட்டும் பண்ணுங்க. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்க? ஆ நல்லாவே இல்லை மாமா.
ஏன் ஏன் விஷயம் வச்சுக்கிறேன்.
பாச்சா வச்சுக்கங்க. கல்யாணம் பண்ணி மூணு மாசம் ஆகுது. வயிற்றுல ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை.
ஏன் என்ன இல்ல?
ஏன் புழு புழு தெரியாம ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
சரி,
நல்லா விளையாடி வேண்டாம் பார்த்தேன். எங்கே அவன் விளையாண்டேன்? மூணு மாசமா கபடி கபடின்னு வர்றேன், இப்படி தொடுறேன் போயிடுறேன். என்னைக்கா ஒரு நாள் ஏறி டேஸ் அடிப்பான்னு பார்க்குறேன், அவனை அடிச்ச வாடு இல்லை. நானாச்சும் ரைடு வர்றேன்டான்னு வேணான்ட்டேன். சரி நீனாச்சும் வேணா வந்து நடுவில் ஒரு ஒரு போனஸ் போட்டுனாச்சும் தொட்டுட்டு போடான்னு அவன் லாபியில காலை வச்சு ஆளை அவுட் ஆகிட்டேன். அப்புறம் அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணேன். அதனால என்னைய கொல்ல பார்த்துட்டாரியா. ரெண்டு பேரும் ஒன்னா படுத்திருந்தான். கொத்தனாரு கனவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே. அவன் பாட்டுக்கு சிமெண்டை குழப்பி சாத்தி சட்டியை தூக்கிட்டான் கருணையோட. ஆ இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்னு.
அவன் சாத்தி விட்டு சட்டிங்க
நான் வேற ஒரு சைஸா பப்பரை கேன் வேற படுத்து கிடந்தேன். இவன் பாட்டுக்கு சிமெண்டை குழப்பி சலுப்புன்னு அப்பி விட்டு தேப்பு கட்டையில தேய்ச்சி விட்டு திம்மிசு கட்டையில ரெண்டு இருக்கு இருக்குடான்னு வச்சுக்க, வாய் வழியா சிமெண்ட் வெளியில வந்து விழுந்துரும். அப்புறம் அவனையும் டைவர்ஸ் பண்ணி வீட்டில் சும்மா தான் இருந்தேன். அப்புறம் எங்கள் அப்பா தான் சொன்னார், கன்னி பொண்ணு தனியாக இருக்கக்கூடாது, இன்னும் கன்னி எலியெல்லாம் கப்பு கரடெல்லாம் கோன் பால் ரைஸ்லாம் மாத்தாம கிடக்கு.
மாத்தாமே இருக்கு பாரு.
இல்லை எங்கள் அப்பா சைக்கிள் கடை வச்சிருந்துருப்பார் போல இருக்கு. எங்கள் அப்பா தான் சொன்னார், உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னாரு. யாரு பான்னு? அவன் இந்த பாம்பாட்டியா மகுடியை வச்சு ஊதி வித்தா மல்ல அவனா, இவன் எப்படிப்பா என்னைய காப்பாற்றுவான்னு. அவன் பாம்பை ஆட்டியாவது உன்னைய காப்பாத்திடுவேன் அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ
ஒரு மாசம் ஆகுதுயா அவனை கல்யாணம் பண்ணி, அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கல.
காட்டவே இல்லையா?
நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் இந்த பாப்பனாச்சும் காமிடா பாத்துக்கிறேன்னு.
ஆ
அவன் சொன்னேன், ஏன் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனாத்தான் கிளம்புங்க.
ஆ ஊத வேண்டியதானே.
நானும் விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன்.
ஆ
அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை.
அப்புறம் தூங்குதா?
பார்த்தேன் கடுப்பாயிருச்சு.
ஆ
காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு.
சரி.
நல்லா இருபது ரூபாய்க்கு கட்டி சூடா வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில வச்சு நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டு, பாம்பு குளோஸு பாம்பாட்டியும் குளோஸு.
ஆ ஆ என்னாச்சு பாம்பு? கொண்டு விட்டேன்.
ஆமா, கிளம்பாத பாம்பை வச்சுக்கிட்டு என்ன மசுறு குசுரோடு இருக்கேன் தாய் சாக வேண்டியானு. இனிமேல் பொம்பளை ஆளுகளை ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க. சாமி கும்பிட்றாங்கடா, நீ பாட்டுக்கு வச்சு கொளுத்தி விட்டு போயிடா.
நல்ல வேலை.
அங்கே ஒருத்தர் விசில் அடிக்கிறா பார்த்தா வீட்டுல சூட சூட கட்டி இருக்கு போல இருக்கு.
ரெடியா ரெடியா இருக்கும்.
ரைட்டு, கட்டி சூட ரெடியா இருக்கும் போல இருக்கு. அடியே கட்டி சூடா,
படி.
இது என்ன ஐம்பது ஆச்சு சூட மாதிரிதான் இருக்கு.
சொல்லுடி, நல்லா இருக்கியா?
காவலுக்கு போற மாதிரி வாடினா முதலாத்திரிக்கு வர்ற மாதிரியே வந்திருக்காயா?
ஆமா ஆமா.
மாட்டிக்கிச்சு, என்னன்னு தெரியல. இவன் உன் மண்டையில மட்டும் இது போய் மாட்டிக்குது.
ஏய் என்னடி சொல்ற? எதிரி மாட்டுச்சு?
நல்ல வேளை மண்டையில மாட்டுச்சு.
ஏய் பாத்தடி.
அம்மா பாத்தியா? அம்மாவை பாத்தியா?
ஏய் என்ன பண்ற?
புது பாட்டு.
புது பாட்டா?
அம்மாவை கூப்பிட்டுருவான்.
ஓ சாடை
ரெண்டு பேரும்
அம்மா
சரியில்லையே, பழக்க வழக்கமே சரியில்லையே.
ஏன் படுக்க போட்டது சரியில்லையா?
ஏய் பழக்க வழக்கம் சரியில்லைன்னு சொல்றேன்.
அப்படியா?
ம்
ஓம் பழக்கம் ஏன் பழக்கம் ஏன் பழக்கம்
ஏய் சீ, பொம்பளை பிள்ளைன்னா மொத்த அடக்க உடக்கமா இருக்கணும்.
பேசாம யாருக்கு சொன்னது நான் பொம்பளைன்னு?
ஆ
சூடத்தை பழத்திலே சத்தியம் பண்ணவா, சூடாயத்தை இதுல ஊத்தி சத்தியம் பண்ணவா?
சூட. ஏய்,
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ரெண்டு வாங்க பாம்பாட்டி வாங்க. அதுதான் பாம்பாட்டி.
ஓ வீட்டுக்காரா?
ஆமாம்மா, என் வீட்டுக்காரர்.
சரி சரி.
அண்ணாமலை அண்ணாமலை அத்தாச்சிக்கு
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச
அண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலை.
ஓ ஆசையில சுத்துதக என் வயசு, ஓ மீசையில சிக்குதக என் வயசு, ஓ காதுக்குள்ளே காதல் சொல்லும் கண்ணா கொலுசு.
அண்ணங்கிளி அண்ணங்கிளி அத்தை வந்த வண்ணங்கிளி கூட்டுக்குள்ள இடம் இருக்கா எப்படி?
வீட்டுக்குள்ள இடம் ஓ முன்னழகு என்னடி இது மோதிக்கிறாங்க உங்களுக்குள்ள. ஓ முன்னழகு மூச்சு வாங்கி நிற்கிறடி, ஓ பின்னழகு பித்தம் கொள்ள வைக்கிறடி, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சுத்த பொடி? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலை. நேசமுள்ள மாமே கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, உனக்கு விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே, ஈரத்தண்ணு துவட்டும் தோடி என்ன சுடட்டுமே, உன் இடுப்பு சுத்தி கட்டும் சேலை என்ன கட்டட்டுமே, வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி, மண்டாடு போவுக்கு அழைக்காது அம்மணி, உனக்குத்தான் பறிக்கணும் புதிராத மாங்கனி. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலை. பிரம்மனுக்கு ஆசை வந்து உன்னை படைச்சிட்டான், அடி காமனுக்கு ஆசை வந்து உன்னை அனுப்பிட்டான். சாமிக்கு தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான், நான் தாவணிக்கு வந்த நேரம் உன்னை அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு.